கோதினாச்ச ஸ்ரீ மத்திய சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வழக்கலை நிபுணர். சார் என்ன சார் சொல்ல போறீங்க நீங்கள் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம்னா? அற்புதமான விஷயம் நிச்சயமா. அதாவது திருவக்கரை வக்ரகாளியம்மன் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் அன்னப்பிரசாத நிகழ்வு நடக்குது, நிச்சயமாக போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலில் தாயார் சன்னதிக்கு வெளியில் அன்னதானம் நடக்க போகுது, நிச்சயமாக வாங்க, பெரிய மாற்றத்தை உணருங்க. ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு மிகப்பெரிய உள்ள சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா KailaiKGowinth இருக்கிற இடம் ஸ்ரீரங்கம், அரங்கா உறங்கர் உறங்கா அரங்கர் இருக்கக்கூடிய இடம் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில். நிச்சயமாக ரங்கநாதர் கோயில் அன்னதானம் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், உங்களுக்கு பெரிய லெவலில் சூப்பராக வெற்றியை தரும். சார் என்ன சார் அன்னதான லிஸ்ட்லாம் சொல்ல சொல்கிறேன், கண்டிப்பாக வீட்டில் இருக்கல சொல்கிறேன். இன்றைக்கி நான் வந்து திருப்பூர் வந்திருக்கேன். அது திடீர்னு என்னுடைய உயிர் பெண் தோழி திருப்பூர் வாங்கன்னு சொன்ன உடனே வித் செகண்டில் கிளம்பி வந்துட்டேன். இன்றைக்கி திருப்பூரில் இருக்கேன். ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் ஒரு சின்னதாக அப்டேட் கொடுத்துட்டு நான் இது பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். நல்ல கண்டென்ட்டாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? சூப்பரான கண்டென்ட்டாக பேசுவோம். அதாவது நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு நினச்சிட்டு இருக்கோம். நானே எப்படின்னா இன்னைக்கு வாஸ்துல மாறுபடுறேன். இப்போ முதல்லாம் அண்ணன் சொன்னார், ஒரு டயத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாம் கரெக்டு தான், இல்லைங்களா? ஆனால் எல்லாமே சதுரம் செவ்வகமாக இருக்கிறது தான் சிறப்பான விஷயம். ஒரு வீட்டில் வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு போடும் பொழுது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு, அந்த வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு போடையில அந்த வடமேற்கு உள்மூலை படிக்கட்டுல ஒரு டாய்லெட், படி கீழே டாய்லெட் போடுறது. அந்த படிக்கட்டு உள்மூலை படிக்கட்டு, அப்ப அந்த வெளியில அந்த போர்ஷனையும் ஒட்டி போடணும், ஒட்டி போட்டுறாங்க. சரி, அந்த வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு போடும்பொழுது என்ன நடக்குதுன்னா உயரம் வந்து அதிகமாக போயிருது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறாங்க, மொட்டை மாடிக்கு போல அந்த படி அப்படியே தூக்கிட்டு போய் படி குண்டு அமைச்சிடறாங்க. இது சரியா? இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு தலைப்பு. ஒரு மனிதன் வாழ்க்கையில என்னென்ன பார்க்க கூடாதோ அவ்வளோ விஷயத்தையும் பார்ப்பான். எந்த விஷயத்த? தவறான விஷயத்த எல்லா விஷயத்தையும் பார்ப்பான். அப்ப நான் சொல்றது அந்த வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு பயங்கர விஷயத்தை ஏற்படுத்தும், பயங்கர அட்டகாசத்தை காலி பண்ணிடும், உங்க வாழ்க்கைய தொலைச்சு எடுத்துவிடும், ஞாபகம் வச்சுங்க. அப்ப வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு, படிக்கட்டுக்கு கீழே ஒரு டாய்லெட்டு. சரி, அப்ப ஆக்சிடென்ட், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அப்புறம் இல்லீகலான விஷயம், தொடர்பு, பயங்கர விஷயம், லவ் அஃபெக்ஷன், தப்பான ஆள்கள்கிட்ட போய் மாட்டிக்கிறது. நம்ம நல்லா தான் இருப்போம், நம்ம நல்ல பொண்ணா இருப்போம், ஆனா கூட இருக்கிற ஆளு ஏதோ ஒரு கலந்து ஏதோ ஒன்று மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி பணத்தை வாங்குறது, ஏமாத்துறது, திருட்டுத்தனம் வேலை பண்றது, பெரிய இல்லீகல் பிரச்சனையை உருவாக்கிரும். கோர்ட்டு கேஸ்னா பட்டு சாவடிச்சிடும் மனுஷனை. அப்ப வடமேற்கு உள்முளைப்படி, அதோட காதல், அதாவது அந்த வீட்டுல பெண்கள் காதலிக்க முடியும், இல்ல ஆண்கள் காதலிக்கு ஏதோ ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கணும். ஆணா இருந்தா அதுலயே ஒரு படிக்கட்டுல இதா இருக்கு. எப்படின்னா, பெண் வந்து பெரிய லெவல்ல தவறை உண்டு பண்ணும். இதுதான் காரணம். அந்த புரிதல் இல்லாதனால, பாசம் இல்லாதனால அந்த பெண் போய் வேற ஒரு ஆணோட போய் அஃபெக்ஷன் ஆகுறா. அப்ப ஏன் நம்ம வீட்டுல குழந்தைகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், முதல்ல ஹாப்பியா வச்சிருக்கணும். நான் வந்து பணம் கொடுத்துட்டா என் மனைவிக்கு போதுங்க, நான் ஜாமான் நிறைய வீட்டுல வாங்கி கொடுத்துட்டா போதுங்க அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட் இல்லை. நீங்க உழைக்கிறதுக்காக போய் வெளிநாட்டுல இருக்கலாம், இல்லை உள்நாட்டுல இருக்கலாம், வேற ஊர்ல போயிருக்கலாம், எங்க வேணாலும் போயிருக்கலாம். ஆனா மனைவிக்கு என்ன பண்ணணும், ராத்திரி மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும், மனைவியை ஹாப்பி பண்ணணும், சந்தோஷமா வச்சிருக்கணும். எந்த ஊர் போனாலும் ராத்திரி எங்க போகணும், வீட்டுக்கு போகணும். இதுதான் உண்மை. வீட்டுல போய் என்ன பண்ணணும், தூங்கக்கூடாது, மனைவியை ஹாப்பியா வச்சுக்கணும். அப்ப ஒரு இடத்துல அன்பு இல்லைன்னா, குழந்தைகள்கிட்ட பேசல போகல வரலன்னா, அந்த அன்புக்காக வெளியே போறதுனாலதான் இந்த தவறுது. நிச்சயமா வடமேற்கு வடமேற்கு மூலை வாய்வக மூலை. வாயு என்ன பண்ணும், காத்து, அப்படியே காத்து மாதிரி போயிடும். காத்து, மனம், குணம் எல்லாம் இந்த கருமத்துலதான் இருக்கு. எங்க இருக்கு? இதுதான். அவ என்ன பண்ணும், பயங்கரமா தவறு. இது இந்த மாதிரி விஷயம் யாருக்கு சூட் ஆகும், நடிகர்களுக்கு சூட் ஆகும். இப்ப கல்யாணம் பண்ணுவ மாதிரி இருக்கும், ஆனா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நைட் நடந்த மாதிரி இருக்கும், ஃபர்ஸ்ட் நைட் பண்ண மாட்டாங்க, அந்த படத்துக்காக எடுப்பாங்க. அப்ப இது அதாவது இருக்கிறத இல்லாத மாதிரி காட்டுறது. யாருக்கு சூட் ஆகும், வக்கீல். வக்கீல் தொழில் பண்றவங்களுக்கு செம்ம சூட்டாகும். வடமேற்கு வடக்கு வாயுவ தெருக்கூத்து செம்ம தெருக்கூத்து செம்மையா பிளே பண்ணும். அப்ப வடமேற்கு உயரமா போயிருச்சு அப்படின்னாவே பயங்கரமான இல்லீகல் பிரச்சனையை உருவாக்குது. அதை விட என்னன்னா ஹார்ட் அட்டாக்ங்கிற ஒரு விஷயத்தையும் உருவாக்கும் சேர்த்து. இதுதான் பார்க்கணும் நீங்க. சார் ஹார்ட் அட்டாக் எங்க சார் நெஞ்சில இருக்கு, இது வந்து என்ன சார் வடமேற்கு மூலை எப்படி சார்? வடமேற்கு மூலைன்னா காத்து, காத்தை நிறுத்தும், ஹார்ட்ல போற காத்தை நிறுத்தும், அவ்வளவுதான் விஷயம். அப்ப காத்து தான் கரண்ட்டு, கரண்ட்டு தான் கரன்சி. உங்களுக்கு பணம் வேணும் நிச்சயமா அப்படின்னா வடமேற்கு உள்மூலையில நிச்சயமா நீங்க டாய்லெட் போடாதீங்க, பாத்ரூம் போடாதீங்க. படி கீழே இருந்தாலும் படிக்கு உள்ளே இருந்தாலும் ரூமை கட்டி அதுக்குள்ளேயும் டாய்லெட் போடாதீங்க. உள்மூலை படிக்கட்டு, வெளிமூலை படிக்கட்டு, கார் போர்ட்டிகோ நிப்பாட்டுன்னு சொல்லி அந்த பகுதியை கட் பண்றது, அதெல்லாம் பெரிய தவறு. நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவு, ஒரு மனிதன் இந்தந்த கர்மாவை அனுபவிக்கணும்னு இருந்தா அதை நிச்சயமா அனுபவிச்சுதான் ஆகணும். யாரா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, நான் மட்டும் விதி விலக்கா அப்படின்னா எனக்கும் அதே தான். எனக்கும் நானும் ஒரு காலத்துல கிழக்கு மூடப்பட்ட வீட்டுல இருந்தேன். கிழக்கு மூடப்பட்ட வீட்டுல இருந்தோடனே உடனே என்னை தத்து கொடுக்குறாங்க. உண்மையான விஷயம் நடக்குது. அதற்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த பூர்வீக இடத்த வித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே மாற்றம்.
யாரா இருந்தா நான் உங்களுக்கு சொல்றேன், எனக்கு மட்டும் நான் நான் அந்த மாதிரி விஷயத்த வச்சா நடக்குமானா, இந்த கையிலேயே வந்து கையிலையா மா கோவிந்தனா இருந்த திருக்கோவிந்தா இருந்த கையிலையா மாறுறது எப்படின்னா, அந்த பழைய பூர்வீக கிழக்குல மூடப்பட்ட வீட்டை வித்தேன். வித்ததுக்கு அப்புறம் தான் பெரிய மாற்றம். இது உண்மை. யாரா இருந்தா அது எனக்கே தான் பொருந்துங்கிற, உங்களை பேசவே இல்லை, என்னையே பேசுறேன். அப்ப கிழக்கு மூடப்பட்ட வீட்டுல பணம் நிச்சயமா வராது. ஆண் பெரிய லெவல்ல ஜெயிக்க முடியாது, பொம்பளை தான் டாமினேட் பண்ண முடியும். சாரி, பெண் பெண்கள் சாரி மன்னிச்சுங்க, பொம்பளைன்னு சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க. Sorry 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 sorry. பெண்களை வந்து தான் டாமினேட் பண்ணி நிற்பாங்க, உடனே ஆண்கள் டம்மியா இருப்பாங்க. எங்க அப்பாவும் டம்மியா தான் இருந்தாரு எங்க அம்மாட்ட. நானும் அந்த வீட்டில் இருக்கல, என் பொண்டாட்டிட்ட என் பொண்டாட்டி தான் டாமினேட் பண்ணா, நானும் டம்மியா தான் இருந்தேன். உண்மை சொல்றேன். எங்க பாட்டி தான் டாமினேட் பண்ணுவாங்க, எங்க தாத்தா டம்மியா இருந்தாரு. அவங்க தான் போய் உழைப்பாங்க, அவங்க தான் கணக்கு வர சொல்ல வச்சிருப்பாங்க, எல்லாமே வச்சிருப்பாங்க. அப்ப கிழக்கு மூடப்பட்ட வீட்டுல இருந்தா பெண் தான் அதிகமா இருப்பான். யாரு நான் யாரையும் சொல்ல, எங்க வீட்டை சொல்றேன், தயவு செய்து உங்க வீட்டை சொல்லல, என் வீட்டை சொல்றேன். உங்க கிழக்கு மூடி இருந்தீங்கன்னா ஆம்பளை டம்மி பீஸ், யாரா இருந்தாலும் நானே தான். அப்ப வீட்டை விட்டு தத்து கொடுக்குறாங்க. கிழக்கு மூடிட்டா சூரியன் இல்லைன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இப்ப இதுதான் உண்மை. சார் என்ன சார் வடமேற்கு பேசியிருந்தா டக்குன்னு இப்படி போயிட்டீங்களா, அப்ப நம்ம கதைக்குள்ள வந்ததுனால மாட்டிட்டோம். அப்ப வடமேற்கு உள்மூலையில யாருமே டாய்லெட் போடாதீங்க. வடமேற்கு உள்மூலையில கட் பண்ணி கார் போர்ட்டிகோ போடாதீங்க. வடமேற்கு உள்மூலையில நிச்சயமா அதாவது படிக்கூண்டு போட்டுறேன்னு போடுறது, லிஃப்ட் போடுறது, இந்த மாதிரி விஷயத்த நிச்சயமா வச்சுக்க. அதை விட என்ன விஷயம் தெரியுங்களா, இந்த டாய்லெட்டு மேல இந்த ஒரு பரணை போடுறீங்க பாருங்க, சாமான் வைக்கணும்னு, ஐயோ அதெல்லாம் கொடுமை, உண்மையா சொல்றேன். அதை உடைச்சிருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த வடமேற்கு மூலைங்கிறது எப்படின்னா, வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை தான் வடமேற்கு மூலை. அதுல மேற்குல நிச்சயமா ஜன்னல் வைக்கணும், வடக்குலயும் ஜன்னல் வைக்கணும். அப்ப வடக்குன்னா உள்நாட்டு விஷயம், மேற்குன்னா மேலை நாட்டு விஷயம். அப்ப கிழக்குன்னா சூரியன், சூரியன் உதிக்கிற சூரியன் எங்க மறைகிறார்? மேற்குல மறைகிறார். அப்ப சூரியன் காத்தால கிழக்குல மட்டும் ஜன்னல் வேணும், மேற்குல ஜன்னல் வேணாம்னா மேற்குலயும் நிச்சயமா ஜன்னல் இருக்கணும். இருந்தாதான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிற விஷயத்தையே மகாலட்சுமி வருவா. அதுதான் உண்மை. அப்ப கிழக்கும் திறந்திருக்கணும், நிச்சயமா மேற்கும் நிச்சயமா ஜன்னல்கள் இருக்கணும். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் சூரியனுடைய கதிர் தான் யாருன்னா சந்திரன். அப்ப சந்திரன்னா பெண், அப்ப பணம், மகாலட்சுமி. அப்ப மேற்கு நிச்சயமா ஜன்னல் இருக்கணும். அப்ப வடக்கு பிளஸ் மேற்கு ரெண்டுமே என்னன்னா அந்த வடமேற்கு ரூம்ல ஜன்னல்கள் வைக்கணும், இல்ல மேற்குல திறப்புகள் வைக்கலாம். அப்ப வடமேற்கு உள்முளை படிக்கட்டு போடுறேன் போட்டீங்கன்னா மேலே ஹெட்ரூம் போட்டுருவீங்க. அப்ப தண்ணி தொட்டி கீழே போயிடும், ஹெட்ரூம் மேலே போயிடும். அப்ப வடமேற்கு ஆட்டோமேட்டிக்கா வீட்டுல மூணு மாடி கட்டினாலும் டக்குன்னு உயர்ந்துரும். ரொம்ப கவனமா செய்யக்கூடிய விஷயம் வடமேற்கு உள்முளை படிக்கட்டு. வடமேற்குல உள்முளையில படிக்கட்டு தயவு செய்து போடாதீங்க. போட்டாலும் பெரிய தவறாயிரும், விபத்தை நடத்திக்கிட்டே இருக்கும், ஆக்சிடென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஏன் நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்? அப்ப நம்ம வாழ்க்கையில அது நல்ல தெருக்கூத்து இருந்தா அந்த தெருக்கூத்து காப்பாத்தும். அப்ப ஒரு நல்ல மேற்குல தெருக்கூத்து இருக்கு, தெருக்கூத்து ஏதோ காப்பாத்தும். ஆனா தலைக்கு வரதை தலைப்பாட, ஆளை காலி பண்றதை ஆக்சிடென்ட் ஆக்கி பெட்ல போட்டு வைக்கும். இதுதான் உண்மை. அப்ப நல்ல தெருக்கூத்துல இருக்கு சார், நான் இது மாதிரி கட்டிக்கலாமா சார்னாலும் அது தவறு, தவறு தான். நீங்க இப்ப அந்த படிக்குண்டே போடாம இப்ப ஸ்லைடிங் மாதிரி வந்துருச்சு. ஒரு ஷார்ட்ஸ் வச்சிருக்கேன், வடமேற்குல உள்முனை படிக்கட்டு போடாம அதுக்கு ச சென்ட்ரலே நீங்க போட்டா கூட எனக்கு சார் எனக்கு மாடிப்படி போனா போதும் சார், மேலே நான் ரூம் கட்ட முடியாது, பண வசதி கம்மியா இருக்குன்னா இது தள்ளுற மாதிரி ஸ்லைடிங் வச்சிருக்கேன். அது ஒரு ஷார்ட்ஸ் வச்சிருக்கேன், பாத்துங்க. ஆனால் அவங்க கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அந்த ஷார்ட்ஸை நீங்க போட்டு பார்த்துங்க. அப்போ படிக்குண்டு போடாமல் இது மாதிரி சிம்பிளாக போட்டுக்கலாம். அப்போ வாட்டர் டேங்க் கரெக்டாக வச்சுக்கலாம். சின்ன செலவு, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ. இப்போ டா ஹெட்ரூம் போட்டிங்கன்னா அப்புறம் அதுக்கு ஒரு ரூம் போடணும், அதுக்கு மேலே வாட்டர் டேங்கை தூக்கி வைக்கணும். அதனால் இந்த மாதிரி சின்ன விஷயத்தை செஞ்சுக்கலாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வாஸ்து மிகப்பெரிய அளவில் ப்ளே பண்ணும். வடமேற்கு உள்முலையில் இந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. நிச்சயமாக காதல் வயப்படுவீங்க, இல்லீகலான உறவுகள் நடக்கும். நிச்சயமாக கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட். அது யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நானே வடமேற்கு உள்முலை என் வீட்டில் படிக்கிறதாலும் நானும் வேற ஒரு பொண்ணோட தப்பு பண்ணுவேன். இதுதான் உண்மை, நிதி நியதி எல்லாருக்கும் ஒன்று தான். அப்போ இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. ஏன்னா நிச்சயமாக வடமேற்கு உள்முலையில் படிக்கட்டு போடாதீங்க, தென்கிழக்கு உள்முலையிலையும் படிக்கட்டு போடாதீங்க, தென்மேற்கு உள்முலையிலையும் படிக்கட்டு போடாதீங்க, வடகிழக்கு உள்முலையிலையும் படிக்கட்டு போடாதீங்க, போடாதீங்க, போடாதீங்க. போட்டால் உங்கள் வாழ்க்கை காலி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நிச்சயமாக படிக்கட்டு வந்து ஒரு மனிதனை உயர்த்தக்கூடிய விஷயம். நிச்சயமாக நல்ல மேற்கு மையத்திலையும் தெற்கு மையத்திலையும் போடுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக ஆனந்தமாக இருக்கும். உள்முலை படிக்கட்டு மிகப்பெரிய பணக்கார மனநிலை. வெளிமுலையில் படிக்கட்டு போட்டு வந்தீங்கன்னா ஏழ்மை மனநிலை. நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வே போக முடியாது. வாடகைக்கு விட்றேன், நான் வெளியில் போட்டு தான் ஜெயிப்பேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. படிக்கட்டு போடையில் உள்முலை படிக்கட்டு தான் உங்கள் வாழ்க்கையின் வெற்றியின் சின்னம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.